ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் இருக்கிறார். ஆண்டவர் சமூகத்துக்கு நித்தம் வந்து ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்தை தேடி பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ்ந்து சத்தியத்தை கடைப்பிடிக்கிற நீதிமான்களை விட்டு ஆண்டவருடைய கண்கள் ஒருபொழுதும் விலகி இருப்பதே இல்லை. அது மாத்திரமில்லை, ஆண்டவர் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கு உட்கார்ந்திருக்கும்படி செய்கிறாராம். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவைகளை அவர் அவர்களை பிரபுக்களோடும் உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறாராம். ஆண்டவர் நீதிமான்களை எப்படிப்பட்ட சூழ்நிலை, ஒருவேளை சிறுமையான சூழ்நிலை, எளிமையான சூழ்நிலை, குப்பையில் இருக்கிற சூழ்நிலை, தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் உயர்த்துவார். பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். வாக்குத்தத்த வசனங்களை விசுவாசியுங்கள். உங்கள் வாக்கின்படியே, அந்த விசுவாசத்தின்படியே கர்த்தர் உங்களையும் குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.